ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி வியூவர்ஸ், Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி வியூவர்ஸ், நம்ம செடியோட அப்டேட்ஸ் பார்ப்போம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி தண்ணி தான் மட்டும்தான் கொடுத்துருக்கேன் வியூவர்ஸ். வேறு எதுவும் இன்றைக்கி உரம் எதுவும் கொடுக்கல. தொடர்ச்சியாக உரம் கொடுத்தாலும் சரி செடி நல்லா சிறப்பாலாம் இருக்காது. அதனால் ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை தான் என்ன செய்யணும், உரங்கள்லாம் கொடுக்கணும். அதனால் இன்றைக்கி உரம் கொடுக்கல. செடியோட அப்டேட்ஸ் பார்ப்போம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ பூத்துச்சுல இந்த சுண்டக்காய் செடி காய் நல்லா எவ்வளோ திரட்சியாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா சிறப்பாக இருக்குது. அதேமாரி இதில் மிளகாவும் நிறைய மிளகா விட்டுருக்கு வியூவர்ஸ். உங்களுக்கு எடுத்து காமிக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், அடியில் ஃபுல்லுங்க பாருங்கள், குட்டி குட்டியாக கிடக்கு பார்த்தீங்களா? ஏகப்பட்ட மிளகா கிடக்குது நிறைய. இந்த வருங்க இப்போ மாறி மாறி நம்ம இந்த உரம் ஊற்றும் போது அதை வந்து மண் மிச்சம் இருக்க தண்ணியில் என்ன செய்வேன், அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி டெய்லி நம்ம மற்ற செடிக்கு ஊற்ற முடியாது. மரம் இருக்கனால இந்த இந்த மரத்தை பப்பாளி மரத்துக்கு ஊற்றுவேன். அதை ஊற்றும் போது அதை கீழே தரையில் வச்சுருக்கோமா, ஸோ அந்த தண்ணி இதுக்கு வந்து வந்து நல்லா சிறப்பாக வருது. அதே மாதிரி எங்கிட்ட ஒரு தக்காளி செடி நம்ம ஒடிஞ்சதுன்னு சொல்லி நட்டோம் பாருங்கள். அது இங்கே பாருங்கள், அடுத்த இலை விட ஆரம்பிச்சிட்டாங்க, வேர் விட ஆரம்பிச்சிருச்சு. தக்காளி செடி இப்படி ஒடிஞ்சா சின்ன எடுத்து வச்சா சிறப்பாக வந்துடும். கத்திரிக்காய் செடி இங்கிட்டு வச்சேன், அது ஆனால் வாடலை, நான் தழுக்க ஆரம்பிக்கலை. ஆனால் தக்காளி செடி அப்படி ஒடிஞ்சிருச்சுன்னா தூக்கி வச்சோம்னா அது புது செடியாக உருவாகிடுது. அதனால் அதில் வச்சுருக்கேன். அதுபோக இன்னைக்கு கொஞ்சம் செவந்தி பூவும் வெள்ளை செவந்தியும் கொஞ்சம் பறிக்கணும். நிறைய நல்லா பெருசு பெருசாக நல்லா பாருங்கள், நடுவில் மஞ்சள் கலர் தெரியிற மாதிரி மலர்ந்துருச்சு பார்த்தீங்களா? அதனால் அதையும் பறிக்கணும். அது போக வேர்ஸ் நல்லா கத்திரிக்காயும் நல்லா எவ்வளோ பெருசாக வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பெருசாகவும் பறிக்கணும். ரெண்டு மூணு கத்திரிக்காய் கிடக்குது செடியில், எடுத்து பறிக்கணும் அடுத்தாப்புல. இன்னும் ரெண்டு நாள் ஆகட்டும்னு பார்க்கேன். அதே மாதிரி விவர்ஸ் கேசவர்த்தினி அங்கே தரையில் இருந்துச்சு நம்மள, அதை கொண்டாந்து இங்கே பாருங்கள் இந்த தொட்டியில் நட்டு வச்சிட்டேன். இதிலே ஒரு மிளகாய் செடி தன்னால் வருது, அது பக்கத்துலேயே நட்டிருக்கேன். நல்லா வேரோடு நல்லா ஆணி வேர்லாம் இதாகாமல் கட்டாகாமல் ப கவனமாக எடுத்து இதில் நட்டி வச்சிட்டேன். நான் அடுத்தாப்புல நம்ம கேசவர்த்தியில் மொட்டு வந்துச்சுன்னா சரி, அதையும் எடுத்து என்ன செய்யணும், அந்த பூவை எடுத்து நல்லா காய போட்டு செடிகள் கூட கொஞ்சம் உருவாக்கணும்.
அதேமாரி சங்குப்பூலையும் விவர்ஸ் அடுத்து வந்து பூக்கள் வருது பாருங்கள். இந்த பூவை பறிக்காமல் விட்டுட்டோம்னா விதை எடுக்கணும். அதனால் அன்னைக்குள்ளே மொதல் பூ வந்து பறித்து என்ன செஞ்சுட்டேன், சாமிக்கு வச்சுட்டேன். இது ரெண்டாவது வந்த பூவு. அதனால் என்ன செஞ்சுட்டேன், அதை அப்படியே விட்டாச்சு. அதில் வந்து நம்ம என்ன செய்யணும், விதைய எடுத்து பக்கத்தில் கேட்குறவங்களுக்கு கொடுக்கணும். இன்னும் விதையை சேகரிப்பு வைக்கணும், யாரும் கேட்டால் கொடுக்கணும். பால்சம் எவ்வளோ சிறப்பாக வந்துருச்சுன்னு பாருங்கள் விவர்ஸ். பால்சம் விதை எத்தனை விழுந்துருக்கு வந்திருக்கும் பாருங்கள். இதுலேயே ஆறு ஏழு செடி இருக்குது. அப்புறம் இங்கிட்டு ரெண்டு சும்மா வருமோ வராதான்னு போட்டு வச்சேன். அதுவும் ரெண்டு என்ன செஞ்சுட்டாங்க, சிறப்பாக வந்துட்டாங்க. செவன் டேஸ் ரோஸ்லையும் இங்கே பாருங்கள், அடுத்தாப்புல மொட்டு வந்துருச்சு. எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக இருக்குது விவர்ஸ். செம்பருத்தி, அப்புறம் அந்த கேந்தி மேரிகோல்டுன்னு சொல்லுவோம்ல, அதுவுமே நல்லா இங்கே பாருங்கள், சூப்பராக சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. அதேமாரி இந்த செவந்திலேயும் ஆரஞ்சு கலர் நல்லா சிறப்பாக இருக்குது பாருங்க விவர்ஸ். செம்மையாக இருக்குது பாருங்கள் ஆரஞ்சு கலர். ஆரஞ்சு கலர் செடி ஒன்று இருக்குது. அப்புறம் எங்கிட்டு இருக்குது ஒரு எல்லோவும் இருக்குது. அடுத்து பர்பிள் கலர் இருக்குது. அதிலே ஒடிச்சு வச்சதான் நினைக்கேன். இங்கிட்டும் ஒரு ஆரஞ்சு கலர் இருக்குது பாருங்க. அங்கே அப்பப்போ இந்த நடந்து போகும்போது வைக்கும் போதெல்லாம் ஒடியும்ல, ஒடிகிற செடியெல்லாம் என்ன செய்கிறது, எடுத்து எடுத்து நட்டு வச்சிடுறது. அது எல்லாமே என்ன செய்யுது, நல்லா சிறப்பாக வருது. காய்கறி கழிவு இதை போட்டு இந்த மண்ணை போட்டு வச்சுட்டேன் விவர்ஸ். இதில் அடியில் ஹோல்ஸ் போட்டு இது நல்லா என்ன செஞ்சிடும், நல்லா மக்கிடுச்சுன்னா இது ஒரு ஒரு கையெடுத்து எல்லா செடிகளுக்கும் நம்ம என்ன செஞ்சிடலாம், உரமாக போட்டு விட்டுடலாம். செடி நல்லா சிறப்பாக வரும். இப்படியே பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Jothi Farming கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக இங்கேயும் ஒரு கத்திரிக்காய் கிடக்கு பாருங்க. ஊற்றுனதுக்கப்புறம் அந்த இலை தெளி தண்ணி தெளிச்சோம்ல, அதுக்கப்புறம் இலையெல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது பாருங்கள். Thank you.